எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் உங்களுக்கு வந்து காலையில் லஞ்சு கட்ட ரொம்ப லேட் ஆகிடும். அந்த மாதிரி டைமில் இதை ஈஸியாக வந்து லஞ்ச் கட்டி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான சாதம் ரசம் சாதம் தாங்க. இதுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் அரிசி, ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி, இது எல்லாமே அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், ரெண்டு தக்காளி, மூணு காஞ்ச மிளகா, ஒரு முழு பூண்டு, கால் ஸ்பூன் தனியா, பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது ஒன்றுக்கு மூணு பாகம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கம்மியாக வச்சிடாதுங்க, ஏன்னா இது குழைவாக பொங்கல் பதத்துக்கு தான் வரும். இப்போ புளி தண்ணியை அதோடு சேர்த்துருங்க. அதில் அந்த புளி தண்ணியில் எவ்வளோ தண்ணி வருதோ அதோடு சேர்த்துருங்க. அதை மென்ஷன் பண்ணி தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தேவையான மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கல் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதை அப்படியே வச்சுருங்க. இது இப்போ என்னென்ன அரைக்கலான்னு பார்க்கலாம். கால் ஸ்பூன் தனியா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதை வந்து அதை மட்டும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அந்த வறுத்ததையும் சேர்த்துக்கோங்க. பூண்டை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு காஞ்ச மிளகாய் இதோட அரைக்க சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு நிறுத்திடுங்க. ஏன்னா இது வந்து ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். இப்போ அந்த குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் வந்து போட்டுட்டு ஸ்டவ்வை நிறுத்திடுங்க, ஏன்னா தீஞ்சிடும். இதை அப்படியே வச்சுக்கோங்க தாளிச்சதை. அதுக்கப்புறம் அப்பளம் பொரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது மூணு விசில் வந்துடுச்சு. எனக்கு மூணு விசில் இந்த அரிசிக்கு கரெக்டாக இருந்தது. நீங்கள் குக்கர் பா மெத்தட் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பாதி இருந்தது, அதை நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். தாளிச்சதையும் சேர்த்துக்கிட்டேன். இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு லஞ்சு பாக்ஸுக்கு, ஒரு நைட்டில் சில பேருக்கு செரிக்காது, அவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி.